முன்னே சுருட்டிக்கொள் என்று சொன்னதை மாற்றி விரித்துக்கொள் என்று முடித்துவிட்டார். அதே வெண்பா மீட்டர், பெரும்பாலான வார்த்தைகள் ஒன்றேதான். ஆனாலும் அப்போது பாயை சுருட்டி கொண்டு கிளம்பு என்றவர் இப்போது அதற்கு நேர் எதிராக பாயை விரிச்சுண்டு படுத்துக்கோ என்று பகவானிடம் சொன்னார். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமுறு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். துணி ஒன்றி சென்னா புலவோன் யான் செலவொழிந்தேன் நீயுமுன்றன் பைன்னாகப் பாய் விரித்துக்கொள். முன்னே நீ கிடக்க வேண்டா, இப்படி படுத்து கொண்டு கிடக்காதே என்றவர் இப்போது நீ கிடக்க வேண்டும் என்கிறார். நன்னா உன் கிடந்த திருக்கோலத்திலேயே சயனம் பண்ணிக்கோப்பா. முன்னே யான் செல்கின்றேன் என்றவர் இப்போது யான் செலவொழிந்தேன் என்கிறார். கணிகண்ணன் போக்கொழிந்ததால் இவரும் செலவொழிந்து விட்டார். செலவு என்றால் செல்வது. வரவு செலவு என்று ரூபாயை சொல்லும்போது மட்டும் இந்த வார்த்தையை சொல்கின்றோம். ரொம்ப செலவாகிறது என்றால் கையை விட்டு ரொம்ப ரூபாய் சென்று விடுகிறது, போய்விடுகிறது என்று அர்த்தம். கணிகண்ணனும் போக்கொழிந்தாச்சு, நானும் செலவழிந்தாச்சு, இனிமேல் இங்கேதான் இருக்கப் போகிறோம். இப்போது ஊருக்கு நேர்ந்த உத்பாதத்தை பார்த்து விட்டதால் இனிமேலே ராஜாவோ ஜனங்களோ யாரும் நாங்கள் இந்த ஊரை விட்டு போகிற மாதிரி செய்ய மாட்டார்கள். அதனால் இங்கேயே இருந்து கொண்டிருப்போம். ஆகையினால் நீயும் இனிமேல் உன் சேஷ பரியங்கத்தை விரித்துக் கொண்டு நிம்மதியாக படுத்துக் கொள்ளலாம். ஐயோ பாவம், உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. பெருமாளாகப்பட்ட நீ இந்த சின்ன ஆள் என்ன சொல்வானோ பண்ணுவானோ என்று சயனத்தை சுருட்டி வைத்துக் கொண்டு கையோடேயே இன்னமும் நின்று கொண்டிருக்கின்றாய். அதை விரித்துக் கொள்ளப்பா, பைன்னாக பாய் விரித்துக்கொள். இப்படி அவர் வாய்பட சொன்ன அப்புறம்தான் சுவாமி மறுபடி ஆதிசேஷனை மெத்தையாக போட்டுக்கொண்டு படுத்துக் கொண்டார். அவர்தான் காஞ்சிபுரத்தின் அநேக தேவாலயங்களில் ஒன்றில் இருக்கின்ற யதோக்தகாரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். காஞ்சிபுரத்தில் பச்சை வண்ணப் பெருமாள், பவள வண்ணப் பெருமாள் என்றெல்லாமும் பகவான் இருக்கிறார். இவரோ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். எதற்கு கதை சொல்லேன் என்றால், சிஷ்யன் அவனே பகவானிடம் போக வேண்டும் என்று இல்லை. அவன் குருவிடத்தில் பூர்ண பக்தி விசுவாசம் வைத்துவிட்டால் அவர் பகவானையே அவர் கிட்டே போக பண்ணிவிடுவார். அவன் போகிற இடமெல்லாம் பின்னோடேயே பகவானும் போய் ரட்சிக்கும்படி பண்ணிவிடுவார். சிஷ்யனுக்காக குரு ஆர்டர் போட்டுவிட்டால் பகவானே நில் என்றால் நிற்பான், ஓடு என்றால் ஓடுவான், படு என்று அவர் சொன்னால்தான் படுப்பான். இதை தெரிந்து கொண்டு தான் சில பேர் குருவே போதும், தனியாக ஒரு ஈஸ்வரன் வேண்டாம் என்று இருந்தது. ஈஸ்வரனையும் வருவித்து தரும் குரு. அப்படியே ஈஸ்வரன் வேணுமா? அதற்கு அவனைத்தான் நேரில் உபாசிக்க வேண்டும் என்று இல்லை.
அவனை பிடித்து கொண்டு வர நம்முடைய உபாசனா சக்தி போதவே போதாது. அதனால் ஒரு குருவை பிடித்து கொண்டு விட்டால் போதும். நமக்காக அவர் பிரார்த்தித்தோ சண்டை போட்டோ அவனை இழுத்து கொண்டு வந்து விடுவார். இப்படி தனக்கு கிடைத்த ஈஸ்வர தரிசனம் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அல்லது தன்னை சேர்ந்த மற்றவர்களுக்கும் கிடைக்கும்படியாக பல மகான்கள் பண்ணியிருக்கிறார்கள். சோமாசி மாறநாயனார் கதையில் இப்படித்தான் பார்க்கிறோம். அவர் தம்மால் நேராக ஈஸ்வரனை வருவித்துக் கொள்ள முடியாதென்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் போய் வேண்டிக் கொள்ள சுந்தரமூர்த்தி அப்படியே வரவழைத்து விட்டார் என்று கதை. இவர்களை குரு சிஷ்யர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் இதிலிருந்தே ஈஸ்வரனோடு நெருங்கி இருக்கிற குரு அவனை சிஷ்யனுக்கும் நெருக்கமாக கொண்டு வந்து விட முடியும் என்று தெரிகிறது. அந்த கதையை கொஞ்சம் பார்ப்போம். ஆழ்வார் கதை கேட்டோம். நாயன்மார்களில் ஒருத்தர் கதை கேட்க வேண்டாமா? இது இரண்டு நாயன்மார்கள் சம்பந்தப்பட்ட கதை. சோமாசி மாறநாயனார். சோமாசி என்றால் என்னவோ ஏதோ என்று சிரிக்க வேண்டாம். சோமயாகம் பண்ணிய சோமயாஜிதான் சோமாசி என்று ஆகியிருக்கிறது. நாயன்மார்களில் சமூகத்தின் அத்தனை பிரிவை சேர்ந்தவர்களும் இருப்பார்கள். தீண்டாதாராக பண்ணை வேலை செய்து கொண்டிருந்த நந்தனாரில் இருந்து வேடர் கண்ணப்பர், செம்படவர் அதிபத்த நாயனார், வண்ணான் வேலை பண்ணினவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார், குயவர் திருநீலகண்டர் என்றிப்படி போய் சேர சோழ பாண்டிய பல்லவ ராஜாக்கள் வரையில் அத்தனை ஜாதிகளையும் அறுபத்து மூவர் நாயன்மார்களில் பார்க்கிறோம். இவர்களில் ஞானசம்பந்தர் உள்பட பனிரெண்டு வைதிக பிராமணர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் ஒருத்தர்தான் சோமாசிமாறர். பேரளத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் அம்பர் அம்பர் மாகாளம் என்று இரட்டை ஊர்கள் அடுத்தடுத்து இருக்கின்றன. அந்த அம்பரை சேர்ந்தவர்தான் சோமாசி மாறர். அம்பரான் சோமாசி மாறனுக்கு என்றே திருத்தொண்டர் தொகையில் சுந்தரமூர்த்தி அவரை சொல்லியிருக்கின்றார். சுக்ல யஜுர்வேதியான சோமயாகம் செய்த இடம் என்று இன்றைக்கும் அம்பருக்கு அம்பர் மாகாளத்துக்கு நடுவில் உள்ள ஒரு மண்டபத்தை சொல்கிறார்கள். வைகாசி மாச ஆயில்யத்தில் அந்த யாகத்தை ஞாபகப்படுத்தி உற்சவம் நடத்துகிறார்கள். அதில் சுவாரஸ்யமான அம்சங்கள் உண்டு. அது சம்பந்தமாகத்தான் கதை சொல்ல வந்தேன். நாமாக ஈஸ்வரனை வரவழைக்க முடியாத போது நமக்காக குருவை அல்லது குருஸ்தானத்தில் உள்ள ஒரு பெரியவரை கொண்டு அவனை வரவழைத்துக் கொண்டு விடலாம் என்கின்ற கதை. பெரிய புராணத்தில் சோமாசி மாறரை பற்றி சொல்லும்போது அவர் யாக கர்மாவின் மூலமே பரமேஸ்வரனை பிரீதி செய்துவிடலாம் என்ற அபிப்பிராயத்தோடு உடையவர் என்றும், திருவாரூருக்கு போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆசிரயித்து அதன் மூலமே சிவ சாயுஜ்யம் அடைந்தாரென்றும் மாத்திரம் சொல்லி அதோடு விட்டிருக்கிறது.
ஸ்தல புராணங்களில் அவர் பண்ணின சோமயாக கதையை சுவாரஸ்யமான கதை என்றேனே, அதை தெரிந்து கொள்கிறோம். அநேக ஸ்தல புராணங்களைப் போல இது ஜனங்களுக்கு தெரியாததாக இல்லாமல் அந்த சீமைகளில் இன்றைக்கும் பிரபலமாக இருப்பதால், இதற்காகவே உற்சவம் கூட நடத்துவதால் ஆத்தன்டிக் ஆனதுதான், ஆதாரபூர்வமானதுதான் என்று தெரிகிறது. இப்படி சொன்னதால் ஜனங்களுக்கு அதிகம் தெரியாத ஸ்தல புராணங்கள் ஆத்தன்டிக் இல்லை என்று அர்த்தமில்லை. சோமயாகத்தினால் பரமசிவனை பிரீதி பண்ண வேண்டும். அதிலே நாம் கொடுக்கிற ஆகுதிகள் அக்னிமுகமாக அவனை சென்றடைகின்றன என்று வெறுமனே ஒரு நம்பிக்கையின் மூலம் தெரிந்து கொண்டால் போதாது. ஈஸ்வரனே பிரத்யக்ஷமாக யஜ்ஞத்துக்கு வந்து ஆகுதியை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சோமாசிமாறருக்கு ரொம்ப தாபமாக இருந்தது. அதே சமயத்தில் நமக்காவது ஈஸ்வரனே நேரே வந்து தரிசனம் தந்து ஆகுதிகளை வாங்கிக் கொள்வதாவது அவனை வரவழைக்கிற அத்தனை சக்தி பக்தி நமக்கு ஏது என்றும் இருந்தது. ஆனாலும் ஆசை மட்டும் விடவில்லை. அதனால் ஈஸ்வரனின் பரம பக்தராக அவரோடு நெருங்கி இருப்பவராக யாராவது இருந்தால் அந்த பெரியவரிடம் போய் வேண்டிக் கொண்டு நம்மால் முடியாததை அவரால் நடத்தி கொள்ளலாமே, இப்படி நமக்காக ஈஸ்வரனை வரவழைத்து தரக்கூடியவர்கள் யார் இருக்கின்றார்கள் என்று தேடிக்கொண்டிருந்தார். சுவாமியிடம் சுவாதீனம் கொண்ட சுவாமிகள். அப்போதுதான் அவர் திருவாரூரில் இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி கேள்விப்பட்டார். அவருக்கும் ஈஸ்வரனுக்கும் இருக்கப்பட்ட அத்தியந்த உறவை பற்றி கேள்விப்பட அவருக்கு ரொம்ப விசித்திரமாகவும் இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. அந்த சுவாமிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஊரில் உள்ள எல்லா சுவாமிகள் மாதிரியும் இல்லாமல் ரொம்ப மாறுதலாக இருந்தார். சுவாமிகள் என்றால் பொதுவாக ஒட்ட ஒட்ட கிடந்து கொண்டு ஒரு கோவணத்தை கட்டிக்கொண்டு பெண்ணாவது பொன்னாவது என்று இருப்பார்கள் என்றால், இவரானால் ஷோக் ஆசாமியாக இருப்பது தெரிந்தது. குங்குமப் பொட்டும் ஜவ்வாது பொட்டுமாக ஏக அலங்காரமாக இருப்பாராம். அதோடு கேட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி போகப்படாத வீட்டுக்கு போகின்றவராம். இருந்தாலும் ஈஸ்வரன் அவருக்கு ரொம்பவும் அத்தியந்தமாம். பொன் வேணும் பெண் வேணும் என்று அவனையே இவர் கேட்டால் அவனும் உடனுக்குடனே அப்படியே கொடுக்கின்றானாம். போகப்படாத வீட்டுக்காரி இவர்கிட்டே கோபித்துக் கொண்டால் இவருக்காக ஈஸ்வரனும் அந்த போகப்படாத இடத்துக்கு நடையாக நடந்து தூது சொல்லி அவளுடைய கோபத்தை தீர்த்து வைத்து இவர் அங்கே போகும்படி சகாயம் பண்ணுகின்றானாம். சுவாதீனத்தாலே இவர் ஈஸ்வரனையே எடுத்தெறிந்து கூட பேசுகின்றாராம். இவர் பொய் சத்தியம் பண்ணி கண் அவிந்து போனால் அதற்காக ஈஸ்வரனை திட்டுவாராம். ஏனையா என் கண்ணை பறிச்சே, நீ நன்னா இருப்பாயா, வாழ்ந்து போதீரே என்பாராம். அதாவது நீ நன்றாக வாழ்வாய் என்று சொல்லுகிற மாதிரி சொல்லும்போதே நீ வாழ்வாயா என்ற அபிப்பிராயத்தை தெரிவிப்பது.
எனக்கு இத்தனை கஷ்டம் கொடுக்கின்றையோன்னோ, நீ நன்னா இருப்பா என்றால் என்ன அர்த்தம்? எப்போதும் கூட நீ வாழ்த்தே என்று சொல்லும்போது என்ன அர்த்தத்தில் சொல்கிறோம்? இப்படி அந்த சுவாமிகள் ஈஸ்வரனையே கடிந்து கொள்கின்றாராம். ஈஸ்வரனும் உடனே கண்ணை கொடுக்கிறாராம். இவருக்கு ஏதோ திருட்டு போனால் நீ இருந்து என்ன பிரயோஜனம், எத்துக்கு இருந்தீர் என்று சுவாமியை அதட்டுகின்றாராம். உடனே சுவாமி திருடர்களையே திரும்பி வந்து கொள்ளையடித்ததையெல்லாம் கொட்டிவிட்டு போக பண்ணுகிறாராம். மிரட்டி உருட்டியும் கூட சுவாமியிடம் காரியம் சாதித்துக் கொள்வதால் அவருக்கு வன்றொண்டர் என்றே பேராம். தொண்டர்கள் என்றால் அடங்கி ஒடுங்கி கிடப்பார்கள் என்றால் இவரோ வன்மையாக கண்டித்து பேசி எஜமானனிடம் காரியம் வாங்கிக் கொள்ளும் வன் தொண்டராக இருக்கின்றார். விசித்திரமான தொண்டராக இருக்கின்றார் என்றால் சுவாமியும் அதைவிட விசித்திரமாக இவர் சொல்கின்றபடியெல்லாம் கேட்கிற இன்னொரு யதோக்தகாரியாக இருக்கிறார் என்றெல்லாம் சோமாசிமாறர் நினைத்தார். நம் அறிவை மீறிய மகான்களின் போக்கு, மகான்களின் போக்கு, ஈஸ்வரனின் போக்கு நம்முடைய சின்ன புத்திக்கு புரியாது. ஆகையால் நாம் இந்த புத்தியை கொண்டு முடிவு பண்ணி அபச்சாரத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது. நம் புத்திக்கும் புரிகிற மாதிரி சிலவற்றுக்குள் கதை புராணங்களில் பெரியவர்கள் காரணம் காட்டியிருக்கிறார்கள். அவற்றை நம்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். சுந்தரமூர்த்தி பறவை, சங்கிலி ஆகியவர்களிடம் பிரேமையாக இருந்தார் என்பதால் சட்டென்று அவரை பற்றி கண்ணாபின்னா என்று நினைத்துவிடக்கூடாது. அவர்கள் அந்நிய ஜாதி, அதிலும் ஒருத்தர் போகப்படாத திருவை வீட்டைச் சேர்ந்தவள் என்பதால் அவர்களையும் குறைவாக நினைத்துவிடக்கூடாது.